ஓம் சாந்தி. நாம் சதா மகிழ்ச்சி நிறைந்த மலர்ந்த முகத்தோடு இருக்கும் ஆத்மா. நாம் கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட்ட ஆத்மா. நாம் சதா சாட்சியாக இருந்து விளையாட்டை பார்க்கின்ற ஆத்மா. நாம் நினைவில் இருப்பதற்கான பயிற்சி செய்வதால் சதா மகிழ்ச்சி நிறைந்த மலர்ந்த முகத்தோடு இருக்கின்றோம். ஆதலால் தந்தையின் உதவி கிடைத்து கொண்டே இருக்கின்றது. நாம் இந்த படிப்பின் மூலம் இளவரசனாக இளவரசியாக ஆகின்றோம். இந்த போதை சதா நமக்கு இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை சிரித்துக்கொண்டு விளையாடிக்கொண்டு ஞான நடனம் செய்து கொண்டே நாம் கழிக்கின்றோம். சதா வாரிசாகி மலராக ஆவதற்கான முயற்சியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இது இளவரசன் இளவரசியாக ஆவதற்கான கல்லூரியாகும். இங்கே படிக்கவும் செய்கின்றோம், படிப்பிக்கவும் செய்கின்றோம். பிரஜைகளை உருவாக்கி ராஜாவாக ஆகின்றோம். நாம் எப்பொழுது குழந்தையாக ஆகின்றோமோ அப்பொழுது தந்தையின் ஆஸ்தி நினைவிற்கு வருகின்றது. இது ராஜயோகமாகும். அவர் ஒருவரைத் தவிர வேறு யாருடைய நினைவும் வராத அளவிற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். சரீரத்தின் நினைவு கூட வராத அளவிற்கு தேக அபிமானத்தை விட்டுவிட்டு ஆத்ம அபிமானியாக ஆகின்றோம். தைரியமுள்ள குழந்தையாகிய நமக்கு தந்தையின் உதவி நிச்சயமாக கிடைக்கின்றது. நாம் குழந்தை பருவத்து நாட்களை மறக்காமல் இருக்கின்றோம். நாம் தந்தையிடமிருந்து சக்தி அடைந்து மாயாவை வெற்றி பெறுகின்றோம்.
அதனால் நாம் சொர்க்கத்தின் எஜமானராகின்றோம். இது யுத்த மைதானமாக இருக்கின்றது. நினைவு யாத்திரையிலிருந்து சக்தி அடைந்து விகாரங்களின் மீது நாம் வெற்றி பெறுகின்றோம். நமக்கு தந்தையின் நினைவு மூலமாக பிராப்தியின் நினைவு வருகின்றது. நாம் கீழ்ப்படிந்தவராக இருப்பதால் நம்பிக்கையானவர்களாக ஸ்ரீமத் படி நடந்து கொள்கின்றோம். எப்போது நாம் தந்தையின் மடியில் வந்தோமோ அப்பொழுது விகாரங்களின் வியாதி மிக வேகமாக வெளியேறுகின்றது. நாம் குத்துச்சண்டையில் இருக்கின்றோம். நாம் புயலை தாங்கி சிங்கம் போல் ஆகின்றோம். நாம் இங்கு முற்றிலும் அர்ப்பணமாவதால் தந்தை 21 பிறவிகளுக்கு திரும்ப கொடுக்கின்றார். நாம் தந்தையை பின்பற்றுகின்றோம். நாம் ஞானம் அன்பு நிறைந்தவராக ஆகின்றோம். சத்தியமான பிராமணர்கள் சத்தியமான கீதையை கூறுகின்றோம். தந்தை வந்துதான் மீண்டும் சகஜ ஞானம், சகஜ யோகத்தை கற்றுத்தருகின்றார். அனைத்து சாஸ்திரங்களின் தலைமையானது கீதையாகும். அந்த உண்மையான கீதை மூலமாகத்தான் நமக்கு பிராப்தி கிடைக்கின்றது. தந்தை நேரில் வந்து படிப்பிக்கின்றார். ஞானம் அழியாதது. நம்முடையது மாணவ வாழ்க்கை. சிரித்துக்கொண்டு விளையாடிக்கொண்டு ஞானத்தின் நடனம் செய்து நாம் இளவரசனாக ஆகின்றோம்.
இதுதான் இளவரசன் இளவரசி ஆவதற்கான கல்லூரியாகும். நாம் தந்தையிடம் அனைத்து விஷயங்களையும் கூறிவிடுகின்றோம். தந்தையிடம் முழு சம்பந்தமும் வைத்துக் கொள்கின்றோம். ஆகையால் அவர் ஆசிரியர் ரூபத்தில் நமக்கு வழிகாட்டுதல் கொடுக்கின்றார். தந்தை எவ்வளவு அன்போடு நமக்கு படிப்பிக்கின்றார். இங்கு நமக்கு ஞான அமிர்தம் தினமும் கிடைக்கின்றது. தாரணை செய்வதற்காக நாளுக்கு நாள் நிறைய விஷயங்கள் கிடைக்கின்றது. ஆகையால் நமது புத்தியின் பூட்டு திறந்து விடுகின்றது. தந்தை ஒருவர்தான், அவரிடமிருந்துதான் ஆஸ்தி கிடைக்கின்றது. தந்தை சொர்க்கத்தை படைப்பவர். அவர் நம்மை சொர்க்கத்தின் எஜமானராக ஆக்குகின்றார். எல்லையற்ற தந்தையிடமிருந்து பாரதவாசிகளுக்கு கல்ப கல்பமாக சொர்க்கத்தின் ஆஸ்தி கிடைக்கின்றது. சிரேஷ்டமான கர்மம் மற்றும் ராஜயோகத்தை தந்தையைத் தவிர வேறு யாராலும் கற்றுத்தர முடியாது. இப்பொழுது நம் அனைவருக்கும் கடைசி பிறவியாகும். நாம் தூய்மையின் மூலமாகவே கரை சேர்கின்றோம். பிரம்ம பாபா காரியங்கள் செய்தாலும் கர்மத்தின் பந்தனங்களில் மாட்டிக்கொள்ளவில்லை. சம்பந்தங்களில் வந்தாலும் சம்பந்தங்களில் பந்தனங்களில் அவர் மாட்டிக்கொள்ளவில்லை. அவர் செல்வம் மற்றும் சாதனங்களின் பந்தனங்களிலிருந்தும் முக்தியாக இருந்தார். பொறுப்புகளை கவனித்துக் கொண்டிருந்தாலும் ஜீவன் முக்தி ஸ்திதியின் அனுபவம் செய்தார். ஆகையால் நாம் தந்தையை பின்பற்றுகின்றோம். இவ்வாறு நாம் சம்ஸ்காரம், சுபாவம், பாதிப்பு மற்றும் அழுத்தம் என்ற பந்தனத்தில் நாம் வராமல் இருப்பதால் கர்ம பந்தன் முக் ஜீவன் முக்தாக ஆகின்றோம். இந்த யுத்த மைதானத்தில் மாயாவை கண்டு நாம் பயப்படாமல் இருக்கின்றோம். தந்தையிடமிருந்து முயற்சிக்காக நல்ல வழிமுறைகளை கேட்டு நாம் பெறுகின்றோம். நம்பிக்கைக்குரிய கீழ்ப்படிந்தவராகி ஸ்ரீமத் படி நாம் நடக்கின்றோம். நாம் ஆன்மீக நஷாவில் இருப்பதற்கு தினமும் ஞான அமிர்தத்தை பருகுகின்றோம். தினமும் முரளி படிக்கின்றோம். அதிர்ஷ்டசாலி ஆவதற்காக தந்தையின் மீது ஒருபொழுதும் சந்தேகம் கொள்ளாமல் இருக்கின்றோம். பிரம்மா பாபாவிற்கு சமமாக ஜீவன் முக்தி ஸ்திதியை அனுபவம் செய்யக்கூடிய கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட்ட ஆத்மா நாம். தமோகுண வாயுமண்டலத்தில் நம்மை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள சாட்சியாக இருந்து விளையாட்டை பார்க்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.